Guru Peyarchi palangal 2016-2017 சிம்மம். குரு பகவான் துன்முகி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரம் 2ஆம் பாதத்திற்கு தனது சிம்ம வீட்டு சஞ்சாரத்தை முடித்து கொண்டு கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பலன்களை இங்கு பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசியை விட்டு 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் பிரவேசிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 2இல் அமரும் குரு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடங்களை பார்வை செய்ய போகிறார். 6ஆம் இடம் என்பது கடன், நோய் நொடி அறியப்படும் இடமாகும். அவை தீரப்போகிறது. 8ஆம் இடம் வழக்கு தொல்லைகள் அறியப்படும் இடமாகும். வீண் வழக்குகள் விலகப் போகிறது. 10ஆம் இடம் தொழில்துறையை பற்றி அறியப்படும் இடமாகும். தொழில் வியாபாரம் புத்துணர்ச்சி பெற்று பிரமாதமாக நடைபெற இருக்கிறது. சொத்துக்கள் மீது வழக்கிருந்தாலும் குருவின் பேரருளால் வெற்றி பெறும். நீண்ட நாட்களாக இருந்த பங்காளி சண்டைகளும் சுமூக தீர்வுக்கு வரும். தடைப்பட்ட கல்வி தொடரும். பயணங்கள் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலும் அதனால் நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகம் செய்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம் விரோதம் செய்யாமல் அனுசரித்து போவது நல்லது. சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படலாம். 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதால் காரணமாக யாருடைய ஜாமீனுக்கும் துணை போக வேண்டாம். தேவையில்லாமல் மற்றவர்களின் பிரச்சனையில் தலையிட வேண்டாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதால் புத்திர புத்திரிகளுக்கு திருமணம் நடத்தி வைப்பார். பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் குரு பார்வை செய்வதால் பெற்றோரின் உடல்நலனுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய காலம் இது. சகோதரஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதால் அவர்களிடம் மனக்கசப்பு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுவரை ஜென்மத்தில் இருந்து கொண்ட அலைச்சல், டென்ஷன், புதிய இடம், புது மனிதர்கள் என்று வசதி வாய்ப்புகள் குறைந்து இடத்தில் வசிக்குமாறு செய்த குரு பகவான் இந்த வருடம் தனஸ்தானம் எனப்படும் சொல்லப்படும் 2ஆம் வீட்டிற்கு வருவதால் உங்கள் பேச்சிற்கு பெரிய மரியாதை கிடைக்கும். தொழில் ரீதியில் மரியாதையான நிலை கிடைக்கும். பண வரவில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் நிம்மதி நிலைத்திருக்கும். இங்கே இருக்கும் குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் நன்றாக இருக்கும். தொழில் திருப்தி இருக்கும்.